சங்கினா தமிழ்ல நண்பன்னு பொருள் வருது. திராவிடன்னா என்ன வருது? என்னைய பாருங்க தம்பி, நீங்க தானே கேள்வி கேட்டீங்க. திராவிடன்னா என்ன பொருள் வருது தமிழ்ல? திருடன்ங்கிறத தவிர இப்படி அப்படி எப்படி கூட்டி கழிச்சு பொருள் பார்த்தாலும் திருட்டு பையன் தான்.
மாபெரும் தப்பு. திருடமுன்னு அது எப்படி பேசலாம்? அவர் பேசுனது ரொம்ப தப்பு. அவர் மன்னிப்பு கேட்கணும் சட்டப்படி. என்ன அவருக்கு என்னன்னே தெரியலையே, அவருக்கு மூளை கலந்தி போச்சு. ஆமாம், மாற்றி மாற்றி பேசுகிறாரு. ஒரு தமிழனாக இருந்துக்கிட்டு தமிழனை வந்து ஒரு திருடம்னு எப்படி பேசலாம்?
சீமான் திருடனா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிற வார்த்தையில் தான் சொல்கிறேன் நாங்கள்.
திருடன்னா அவரும் ஒரு திருடன் தானே ஆகிறாரு. அது தமிழ் திராவிடனா திருடனா எந்த அகராதியில் பார்த்தாரு அந்த அகராதியை தந்து காட்ட சொல்லுங்க. அவர் எங்கே கண்டுபிடிச்சாலும் அவர் படிக்கலைன்னு நான் நினைக்கிறேன்.
அவர் திராவிடத்தை பற்றி திராவிடத்தை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? தப்பு, ரொம்ப தப்பு பேசுகிறார்.
சீமான் சொல் வந்து ஏற்றுக்கிறது இல்லை. ஒரு தமிழனாக இருந்து தமிழனை இழிவுபடுத்துகிறார் அவர். ஆனால் அவர் சொல்கிறது எதையும் வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அவர் ஒரு தமிழனே கிடையாது. அவர் தமிழனே கிடையாது. அவர் அவர் தமிழனாக இருந்தால் இந்த மாதிரி இப்போ சொல்ல மாட்டார். அவர் சீமானை நான் கண்டிக்கிறேன். தமிழ்நாட்டில் இருந்துன்னு தமிழை வந்து இழிவுபடுத்துறாரு. விட மாட்டார். தமிழ்நாட்டு ஜனங்க சும்மா விட மாட்டாங்க. அவரை மனக்குழப்பத்தில் இருக்காரு. அவர் மாற்றி மாற்றி பேசுகிறாருல, அதை வச்சு தான் சொல்கிறேன்.
திராவிடர்லேருந்து அஞ்சு தேசம், அஞ்சு மாநிலம், கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா சேர்ந்ததான் திராவிடத்தினாலும். ஆனால் நம்ம தான் அது அந்த திராவிடர் திராவிடர் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறது நம்ம தமிழால் தான் யூஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டுக்காக தான் மனோன்மணி சுந்தரமணி அந்த அம்மா வந்து பாட்டு பாடினாங்க. நீராரும் கடல் எடுத்த நிலமிழந்து எழுதும் சீரார் பெற்ற திராவிட திருநாளும் எழுதுனாங்க. திசையும் திகழ் முகனுக்க இருந்த பொழுதும் தமிழ் நெஞ்சேன்னு பாடினாங்க அந்த அம்மா. அவங்க ஒரு தமிழ்னு கொச்சப்படுத்துறது இல்லாத அந்த அம்மாவையும் கொச்சப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது இந்த மாதிரி இன்னொரு வாட்டி அந்த வார்த்தை தமிழ்நாட்டில இருந்து பேசக்கூடாது. அவர் தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு ஏற்றுக்கல, சரியாக ஓட்டு போடல, அந்த ஒரு ஆத்திரத்தில் அவர் பேசுகிறாரு. கூட்டமாக கூடுது, இவ்வளோ கூட்டம் கூடுறீங்க, எனக்கு ஓட்டு போட மாட்டேன்றீங்க. ஒரு சிலர் அவர் கட்சியிலேருந்தே விலகி போயிடுறாங்க. ஆபஸ் வந்து அரசியல் இந்த கலைஞர் மாதிரி ஒரு பொறுமையாக இருக்கணும், எம்ஜிஆர் மாதிரி பொறுமை, ஜெயலலிதா கூட பொறுமையாக தான் இருந்தாங்க. கொஞ்சம் கோவக்காரனா இருந்தாலும் பொறுமையாக அரசியல் ஹேண்டில் பண்ணாங்க. இதே கோவத்தை ஃபாலோ பண்ணாருன்னா பேக் ஆஃப் ஆகிடும். இவரை மாதிரி ஆவேசமாக கத்துறது ஆ ஊ ஊன்னு அது வந்து மேடை பேச்சுக்கு ஏற்றின மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. மக்கள்லாம் இப்போல்லாம் படு பழைய மாதிரி கிடையாது.